Hello friends, welcome to Nellai lovers. Friends, இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது மிகவும் பிரசித்தி பெற்ற சஷ்டி விரதம் எப்படி இருக்கிறது, அன்றைக்கி நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் சிம்பிளாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாக சஷ்டி விரதம்னு இல்லை, எந்த விரதம் நம்ம இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாலும் அன்றைக்கி அதிகாலையிலேயே நம்ம வந்து எழுந்து குளித்து சுத்தமான உடை வந்து நம்ம அணிஞ்சிடணும். இந்த சஷ்டி விரதம் மட் இருக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து சகல விதமான செல்வங்களும் பெற்று நம் செல்வ செழிப்போடு வாழலாம். அந்த முருகப்பெருமான் வந்து நம்மளுடைய கோரிக்கைகளை ஏற்று நமக்கு வந்து அருள் புரிவார் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கை, சரியா? அதே மாதிரி சஷ்டி விரதம் இருக்கும்போது நம்ம வந்து அசைவ உணவுகளை வந்து வீட்டில் மற்றவங்க சாப்பிட்றதையும் தவிர்க்கிறது வந்து பெஸ்ட்டு. அதே மாதிரி விரதம் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், ஒரு வேளை சாப்பாடு மட்டும்தான் அவங்களுடைய உடல்நிலை கருதி சாப்பிடுவாங்க. ஒரு சில பேர் சாப்பிடாமையே கூட இருக்கலாம். அது அவங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் எப்படியோ அதை பார்த்து அவங்க வந்து இருந்துக்கலாம். சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பால், பழம், தண்ணி அந்த மாதிரி கூட என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய விரதத்தை வந்து மேற்கொள்ளலாம். அது வந்து அவங்களுடைய ஹெல்த் கண்டிஷனை பொறுத்தது. ஆனால் இந்த காலையில் எழுந்திரிச்சு குளித்து இது பண்ணுறது வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே பண்ணுங்கள், சரியா? வீட்டில் வந்து ஒரு முருகப்பெருமான் முருகப்பெருமான் படத்தை வந்து வச்சு நம்ம வந்து அதுக்கு வந்து பூஜை வந்து டெய்லியும் நம்ம செய்யலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த மலரான இந்த வேப்பிலை, வல்லாரை, அரளி, செம்பருத்தி இந்த மாதிரி நமக்கு கிடைக்கிற பூவை ஒரு பூவாவது பறித்து வச்சு நம்ம வந்து காலையிலேயே பூஜிக்கலாம். அதே மாதிரி ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வந்து செய்யலாம். பால், தயிர், இல்லைன்னா பச்சரிசி சாப்பாடு, பழம், தேங்காய் இந்த மாதிரி இதுவும் நம்ம வச்சு பூஜை செய்யலாம். கற்பூரம் தீபம் ஏற்றி நம்ம வந்து ஆரத்தி காட்டி வழிபாடு வீட்டில் எளிய முறையில் செய்யலாம். அப்புறம் அன்றைய நாள் முழுவதும், அதாவது அந்த ஆறு நாளும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம மொபைல் ஃபோனை அவாய்ட் பண்ணிவிட்டு, அதில் இந்த சேட்டிங் பண்ணுறது அந்த மாதிரி இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு, கந்த சஷ்டி கவசம் இல்லைன்னா ஸ்கந்த புராணம் அந்த மாதிரி இதை வந்து நம்ம படிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம வந்து என்ன செய்யலாம், டெய்லி ஃபுல் டைம் இருந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் ஈவினிங் திரும்ப ச சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து திரும்ப மறுபடியும் குளிச்சுட்டு எளிய முறையில் வீட்டில் விளக்கு பற்ற வச்சு நம்ம பூஜை செஞ்சுட்டு ஏதோ ஒரு பால் இல்லைன்னா பழம் அது மட்டும் சாப்பிட்டுட்டு படுக்கிறவங்க படுத்து தூங்கிடலாம். இதே மாதிரி ஆறு நாள் நம்ம இருந்து இருந்து விரதம் கடைப்பிடிச்சி வந்தோன்னா நம் வாழ்வில் சகல வித விதமான செல்வம் கிடைக்கும் அப்படிங்கிறது.